நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இன்னைக்கு olukkam என்றால் என்ன அப்படிங்கறத பத்தி பார்க்க இருக்கோம். இது மட்டும்தான் olukkam, இப்படி இருந்தா தான் ஒழுக்கம்னு நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்லையுமே olukkam அப்படிங்கிறது இருக்கணும். ஒழுக்கம்ங்கிறது ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொருடைய மனிதருக்கும் அவங்கவங்களுடைய கருத்துப்படி வேறுபடலாம். மற்றவர்களுக்காக, மற்றவர்களின் பார்வைக்காக ஒழுக்கமாக வாழணும்னு நினைக்க கூடாது. நம்மளுடைய மனசாட்சிக்காக, கடவுளுக்காக, அப்படி ஒருவேளை உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா மனசாட்சிக்காக, மனசாட்சிக்கு பயந்து நீங்க ஒழுக்கமாக வாழணும். ஒழுக்கமாக வாழுபவர்கள் இறைவனை தேடி போக வேணா, இறைவனை அவர்களை தேடி வருவார். இந்த உலகத்துல எத்தனையோ உயிர்களை இறைவன் படைத்திருந்தாலும் மனித உயிருக்கு மட்டும்தான் olukkam அப்படின்ற ஒரு வரைமுறையை இறைவன் வச்சிருக்காரு. மத்த எந்த விலங்குகளுக்கோ பறவைகளுக்கோ நீர்வாழ் உயிரினத்திற்கோ olukkam அப்படின்ற வரைமுறை இல்லை. மனிதர்களுக்கு மட்டும்தான் இப்படி வாழணும்னு ஒரு சில வரைமுறையை இறைவனை வகுத்திருக்காரு. அப்படியாப்பட்ட உயர்வான பிறப்பான இந்த மனித பிறப்பில், மனித பிறவியில் பிறந்த நம்ம ஒழுக்கத்தை கடைபிடிப்பது மிகவும் அவசியமான ஒன்று. எதை வேணாலும் செய்யலாம், எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்னு நினைக்காம இப்படித்தான் இருக்கணும், இந்தந்த செயல்களை தான் செய்யணும் அப்படிங்கிற ஒழுக்க நெறிய உங்களுக்கு நீங்களே வகுத்து கொண்டு அதை நீங்க கடைபிடித்தாலே வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதியான உயர்வான ஒரு வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். நம சிவாய.